ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. 11ஆம் மாதத்தின் வாக்குத்தத்தத்திற்காக ஜெபித்து கொண்டிருந்த பொழுது ஆண்டவர் காண்பித்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே தீவிரமாய் நடப்பிப்பேன். நம் தேவன் காரியங்களை சொல்லுகிறவர் மாத்திரமல்ல, அதை நடப்பித்தும் காட்டுகிறவர். ஏற்ற காலம் வரும்பொழுது அவர் நமக்காக எழுந்து தீவிரமாய் செயல்படுவார். நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி விரும்புகிறார். நாம் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய விருப்பம். நம்முடைய வாழ்க்கையிலே அவர் தீவிரமாய் காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களிலே என்னென்ன காரியங்களை கர்த்தர் தீவிரமாய் செய்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று தியானித்து கொண்டிருந்த பொழுது அங்கே ஏசாயா 60:22 சொல்லப்பட்டிருக்கிறது, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான். தேவன் நம்முடைய பெருக்கத்தை விரும்புகிறவர். ஒரு சின்னவனை ஆயிரமாகவும் ஒரு சிறியவனை பலத்த ஜாதியாக மாற்றுகிறார். நீங்கள் எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். நீங்கள் ஆதியாகமம் 17:20 வாசித்தால் இஸ்மவேலை பலுகவும் பெருக பண்ணுவேன் என்கிறார். ஆதியாகமம் 28:3 வாசித்தால் ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதிக்கும் போது சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாய் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி என்று சொல்லுகிறார். கோலும் தடியுமாய் போன யாக்கோபை இரு பரிவாரங்கள் உடையவனாய் மாற்றினார். ஆதியாகமம் 48:4 சொல்லுகிறது, பெருகச் செய்வேன் என்று என்னோடே சொன்னார் என்று யாக்கோபு சொல்லுகிறான். அவனுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சொன்ன தேவன் அப்படியே விட்டுவிடவில்லை, அவனை ஒரு பெருக்கத்திற்கு நேராய் நடத்தினார். நீங்கள் லேவியர் ஆகமம் 26:9 வாசிப்பீர்கள் என்றால், நான் உங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருந்து உங்களை பலுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை திடப்படுத்துவேன். தேவ ஆசீர்வாதத்திலே பெருக்கம் என்பது முதலிடம் வகிக்கிறது. நாம் இருக்கிற நிலைமையிலேயே இருப்பதற்கு தேவன் விரும்பவில்லை. நீ வலதுபுறமும் இடதுபுறமும் இடம் கொண்டு பெருகுவாய் என்றுதான் கர்த்தர் சொல்லுகிறார். ஒரு கர்த்தரை அறிந்த தேவ பிள்ளை குறுகாமல் பெருக வேண்டும். எந்த இடத்துல வைத்தாலும் பெருக வேண்டும் என்றுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அவ்விதமாகவே ஆசீர்வதிக்கிறார். நீங்கள் ஆதியாகமம் 48:4 வாசித்தீர்கள் என்றால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் சந்ததியை பெருகச் செய்கிற தேவன். ஒருவேளை நீங்கள் நீண்ட காலமாக பிள்ளை பேற்றுக்காக ஜெபித்து கொண்டிருந்து எனக்கு பிள்ளை பாக்கியம் கிடைக்கவில்லை என்கிற நிலைமையிலே நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தர் பெருகச் செய்கிற தேவன். உங்களுடைய கையின் பிரயாசங்களை பெருகச் செய்வார், சந்ததியை பெருகச் செய்வார். ஊழியம் செய்கிறவர்களுக்கு நீதியின் விளைச்சலை கட்டளையிட்டு வர்த்திக்கச் செய்வார் என்று 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தர் நம்முடைய பெருக்கத்திலே தீவிரம் காண்பிக்க விரும்புகிறார். இதை நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லுகிறார். இந்த மாதம் நாம் பெருகும்படியான ஆசீர்வாதத்தை தீவிரமாய் நம்முடைய கரத்திலே கர்த்தர் தருவார் என்று சொல்லி விசுவாசித்து ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக ஆதியாகமம் 41:14 வாசித்தால் யோசேப்பு காவல் கிடங்கிலே கிடக்கிறான். கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் சொன்ன வசனம் அவனை புடமிட்டு கொண்டே இருந்தது. அந்த புடமிடுதலின் நாட்கள் முடிந்தவுடனே அவனுக்கென்று ஒரு விடுதலை தீவிரமாய் வருகிறது. அவனை உடனடியாக காவல் கிடங்களிலிருந்து தீவிரமாய் தூக்கி விட்டார்கள் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஏசாயா 51:14 வாசித்தால் சிறைப்பட்டு போனவன் தீவிரமாய் விடுதலையாவான். சங்கீதம் 70:5 சொல்லுது, நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமானவர். கர்த்தர் நிச்சயமாய் நம்மை விடுவிப்பார். அந்த விடுதலை எப்படி வருகிறதா? அது தீவிரமாய் வருகிறது. ஒருவேளை கடன் என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம், வியாதி என்கிற சிறையிருப்பில் இருக்கலாம், இல்லை அடிமை பிசாசினுடைய கட்டுகளினாலே நீங்கள் அடிமைப்பட்டு இருக்கலாம். யாத்திராகமம் 12:33 வாசித்தால் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியர் அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். ஆனால் அந்த காலம் வந்த பொழுது அவங்களே துரத்தி விட்டாங்க. கர்த்தர் அவ்விதமான ஒரு விடுதலையை தீவிரமாக உங்களுக்கு தந்தருளுவார். எந்தெந்த காரியங்களெல்லாம் உங்களை சிறைப்படுத்தி வைத்திருக்கிறதோ கர்த்தர் அவற்றை எல்லாவற்றையிலிருந்தும் வெளியே வருவதற்கு ஒரு வழியை உண்டாக்குவார் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்ததாக வேதம் சொல்லுகிறது, எரேமியா 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, என் வார்த்தையை நான் தீவிரமாய் நிறைவேற்றுவேன். நமக்கு ஏராளமான வாக்கு வார்த்தைகள் எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவைகள் நிச்சயமே நிறைவேறும். இனி வருகிற நாட்கள் வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை நீங்கள் காண்கிற நாட்களாக இருக்கும். அநேகருடைய வாழ்க்கையிலே தேவன் செய்வேன் என்று சொன்ன காரியங்கள் இன்னும் நிறைவேறாமல் நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? இனி நடக்குமா நடக்காதா? என் வாழ்க்கை எப்படி இருக்கும்? நான் நன்மையை காண்பேனா? எனக்கு அற்புதம் நடக்குமா நடக்காதா என்ற கேள்வியோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, என் வார்த்தை நிறைவேறும். நீங்கள் அப்போஸ்தலர் 27:20 வாசிச்சிங்கன்னா, தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை அவர்களுக்கு இல்லை. கப்பற் சேதம் பயங்கரமாக இருக்கிறது.
ஆனால் பவுல் ஒரு நம்பிக்கை இருந்தது. 25வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று நான் கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாயிருக்கிறேன். அப்படி என்றால் என்ன? தேவன் எனக்கு எதை சொன்னாரோ அதை நிறைவேற்றி முடிப்பார். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் அநேக வாக்குத்தத்தங்களை சொல்லி இன்னும் நிறைவேறவில்லையே என்கிற வேதனையில் நீங்கள் இருக்கலாம். மனம் தளர்ந்து போகாதிருங்கள். எசேக்கியேல் 12:28 ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தைகளிலே ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை, நான் சொல்லும் வார்த்தை நிறைவேறும். எப்படி நிறைவேறப் போகிறது? அது தீவிரமாய் நிறைவேறப் போகிறது என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கடைசியாக 147ஆம் சங்கீதம் 15வது வசனத்தை வாசிப்பீர்கள் என்றால், அவருடைய சொல் தீவிரமாய் செல்லுகிறது. இனி வருகிற நாட்களிலே நம்முடைய தேசத்திலே சுவிசேஷம் மிக தீவிரமாய் பரவும். ஊழியம் செய்து பலனை காணாமல் சோர்ந்து போயிருக்கிற உங்களை பார்த்து, உங்களை கொண்டு கர்த்தர் அநேக இடங்களுக்கு தீவிரமாய் சுவிசேஷம் பரவும்படி செய்வார். ஒரு பெரிய அறுவடையின் நாட்களை இனிமேல் நாம் பார்க்க போகிறோம். 2 நாளாகமம் 35:21 நான் தீவிரிக்க வேண்டும் என்று தேவன் எனக்கு சொன்னார் என்று ஒரு மனிதன் சொல்லுகிறான். இப்போ நாமளும் என்ன செய்யணும்னா, நேரத்தை வீணாக்காதபடிக்கு தீவிரித்து ஓடி ஓடி சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் சொல்றார், நான் உனக்கு நீதியின் விளைச்சலை கட்டளையிடுவேன் என்று சொல்லி சொல்லுகிறார். இப்போ நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய சொல் தீவிரமாய் வருகிறது. அந்த வேலைக்கென்று நாம் அர்ப்பணிப்போம். இந்த மாதத்திலே கர்த்தர் நம் வாழ்க்கையிலே தீவிரம் காண்பிக்க விரும்புகிறார். எதற்கு? நம்மை பெருகச் செய்வதற்கு, நம்மை விடுதலை ஆக்குவதற்கு, நம் மேலே தன்னுடைய வார்த்தையை நிறைவேற்றுகிறதற்கு மட்டுமல்ல, நம்மை கொண்டு சுவிசேஷத்தை கர்த்தர் வெகு தீவிரமாய் தேசத்திலே பரவும்படி செய்கிறார். இதுவரை ஒன்றும் பலனை காணாதபடி வேதனையோடு கண்ணீரோடு கூட இருக்கிறவர்களை உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் தீவிரமாய் நடப்பிப்பேன். இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் தாமதங்களோ தடைகளோ கிடையாது. கர்த்தர் உன் காரியத்தை குறித்து தீவிரமாய் உத்தரவு செல்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரியமானவர்களே, 10 மாதங்களாக ஒன்றும் நடக்கவில்லை என்று நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். இந்த ஒரு புதிய மாதத்தை கர்த்தர் ஈவாக கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே அவர் வாக்கு பண்ணுகிறார், நான் தீவிரமாய் நடப்பிப்பேன். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், ஜெயமாய் முன்னேறுங்கள். இந்த 11வது மாதம் ஒரு ஆசீர்வாதத்தின் மாதமாக இருக்கும் என்பதிலே சந்தேகமே இல்லை. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
பரிசுத்த பிதாவே, இந்த மாதத்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வதித்து தீவிரமாய் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வீராக. இனிமேல் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களோ பெருக்கங்களோ தடைப்படாதபடிக்கு கர்த்தர் தாமே ஆண்டவரே பெருகச் செய்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து விடுதலை ஆக்குகிற காரியங்களிலே விடுதலை ஆக்கி ஆண்டவரே அவர்கள் வாழ்க்கையிலே உம்முடைய வார்த்தையை தீவிரமாய் நிறைவேற்றி அவர்களை கர்த்தர் தீவிரமாய் பயன்படுத்துவீராக. சகல துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you all.